Pothu Nalam Virumbi நேயர் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ESP பேசுகிறேன். நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, IPL மீதமுள்ள போட்டிகள் நடக்க போதா அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். 8ஆம் தேதி, மே 8ஆம் தேதி வந்துட்டு கிங்ஸ் 11 பஞ்சாபுக்கும் நடந்தது. டெல்லி டேர் டெவில்ஸ்க்கு நடந்த மேட்ச் வந்து பாதியிலே நிறுத்திட்டாங்க. இது மாதிரி போர் பதட்டம் காரணமாக, இந்தியா பாகிஸ்தான் போர் பதட்டம் காரணமாக மேட்ச் வந்து பாதியிலே நிறுத்தப்பட்டுச்சு. அதுக்கப்புறம் வந்து மீதி இருக்க IPL போட்டிலாம் வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி முடிவெடுத்து நிறுத்தி வச்சிருந்தாங்க. இப்போ வந்துட்டு அதை வந்துட்டு ஃபாரினில் நடத்தலாமா அப்படின்னு சொல்லிட்டு IPL நடத்துகிறவங்களாம் பேசிக்கிட்டு இருந்தாங்க. இப்போ வந்துட்டு என்ன இருக்குன்னா, இப்போ வந்துட்டு இந்தியாவிலேயே வந்துட்டு அந்த IPL போட்டிகளை வந்து நடத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவெடுத்திருக்காங்க. எங்கன்னு பார்த்தீங்கன்னா, சென்னை, பெங்களூர், ஹைதராபாத் அந்த 3 ஸ்டேட்லேயே வந்து நடத்தலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு முடிவு எடுத்திருக்காங்க. அது மே 16ஆம் தேதியிலேருந்து மே 30ஆம் தேதி வந்து ஃபைனல் வந்து வைக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. இன்னைக்கு நைட்டு தான் வந்துட்டு அதுக்கான அட்டவணைகள் வரும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்குறாங்க. அது மாதிரி அட்டவணை வந்ததுன்னா சென்னை, ஹைதராபாத், பெங்களூர் அவங்க 3 ஸ்டேட்டில் மட்டும் நடக்கிற மாதிரி இருக்கும். அந்த மேட்சஸ் வந்து அங்கே இருக்க ஸ்டேடியத்தில் வந்து நடக்கிற மாதிரி இருக்கும். மீதி இருக்க IPL மேட்சஸ்லாம் அது வந்து எப்படி வந்து டைம் டேபிள் வந்து போட்டு தராங்க அப்படிங்கிறத நம்ம பொறுத்து வந்து பார்ப்போம். IPL வந்து நின்று போச்சுன்னு வருத்தப்படுறவங்களுக்குலாம் இது வந்து ஒரு ஸ்பெஷல் கிஃப்ட் மாதிரி. IPL மேட்ச்சில் RCB இந்த வருஷம் கப்படிக்குதா அப்படிங்கிறதையும் பார்ப்போம். நான் RCB ஃபேன்ஸில் வந்துட்டு ரொம்ப எக்ஸ்பெக்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க, எங்களுக்கு கப்பு நடக்கணும் அப்படின்னு. அது மாதிரி வந்து மேட்சும் வந்து தள்ளி போச்சு. இப்போ வந்து திரும்பியும் வந்துட்டு மேட்ச் வந்து நடக்குது. சரி பார்ப்போம் அது மாதிரி எப்படி நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இதில் என்ன நமக்கு ஒரு வருத்தம்னா, நம்ம CSK இல்லை. CSK இருந்ததுன்னா நமக்கு ஒரு ஸ்பெஷலாக இருந்திருக்கும். ஏன்னா சென்னையில் கூட ஃபைனல் வந்து இருக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஸோ பார்ப்போம் எப்படி வந்து எங்கே ஃபைனல்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். எந்த டீம் வந்து கப் அடிக்குது அப்படிங்கிறதையும் நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா மறக்காம Pothu Nalam Virumbi YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ESP. நன்றி, வணக்கம். இன்றைக்கி நைட் அப்டேட் வரும், வந்ததுன்னா பார்ப்போம் டைம் டேபிள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத. ஓகேங்களா? மே 16லேருந்து மே 30 வந்து ஃபைனலில் வந்து இருக்கிற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்குறாங்க. டைம் டேபிள் வரட்டும், பார்ப்போம். பாய்.